எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. இப்பொழுது நான் ஒரு தொகுப்பை பற்றி சொல்லப் போகிறேன். அது என்னவென்றால் ஆயிரம் சீதைக்கு சமமான ஊர்மிளையின் வரலாறு. ஊர்மிளை ஒரு தியாகச் சுடர் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? ஈரேழு வருடங்கள் ரகுவம்சத்தின் களங்கம் துடைத்த தியாகச் சுடர்தான் இந்த ஊர்மிளை. லட்சுமி லட்சுமணனின் துணைவி ஊர்மிளை சிறிதும் அங்கீகாரம் பெறாத ஒரு பத்தினி பெண். அவளை பற்றி ஜனக மன்னரின் மகள்தான் சீதை. ஜனக மன்னரோட சிவத்தவச வளைச்சாதான் திருமணம் செய்துக்க முடியும். யாரு? ராமர் வந்து சீதையை திருமணம் செய்துக்க முடியும். இப்போ சீவ சீதையை திருமணம் செய்துக்கிறதுக்காக அவங்க சிவத்தவசையும் வளைச்சிட்டாரு. வளைத்ததுக்கு அப்புறம் தசரத மன்னனும் ஜனக மன்னரும் ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சுக்கிறாங்க. அப்படி சந்திக்கும் போது ஜனக மன்னர் தன்னுடைய மகள்களை அறிமுகப்படுத்துறாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, இவள்தான் மூத்தவள் சீதை, என் இளைய மகள் ஊர்மிளை இரண்டாம் அவள் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னு சொல்லும் போது சீதையோட தங்கையை பாக்குறாரு தசரத மன்னன். ஊர்மிளை பணிவன்போட வணக்கம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவளுக்கு பின்னாடி தன் சகோதரனான குசத் பஜன் மகள்களான மாண்டவி, ஸ்ருதகீர்த்தி ரெண்டு பேரையும் அறிமுகப்படுத்துறாரு. அவங்களையும் தசரத மன்னனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்ல குடும்பம், மேம்பட்ட குடும்பம், ஒழுக்கமான குடும்பம். இதிலிருந்து அயோத்தி அயோத்திக்கு எல்லாரையுமே மருமகளா எடுத்துக்கலான்னு தசரத மன்னனுக்கு ஒரு ஆசை வருது. அதை வந்து ஒரு குறிப்பால உணர்த்துறாரு, ஜனக மன்னருக்கு உணர்த்துறாரு. அது என்னன்னா, ஒற்றை பூவை கொய்யவே வந்தோம், ஆனால் மற்ற பூக்களும் மணக்கிறதே அப்படின்னு சொல்றாரு. அத புரிஞ்சுக்கிட்ட ஜனக மன்னர் சொல்றாரு, நாடி வந்தது நலமே, சூடிக்கொண்டால் அனைத்தும் சுகமே அப்படின்னு சொல்றாரு. ஒரே மேடையில் மிதிலையின் மகள்கள் அனைவருக்கும் திருமணம் நடந்தது. ராமன் சீதையை திருமணம் செய்தார், பரதன் மாண்டவியை திருமணம் செய்தார், லட்சுமணன் ஊர்மிளையை திருமணம் செய்தார், சத்ருகன் சித சதகீர்த்தியை திருமணம் செய்தார். இப்படி நான்கு மகன்களும் நான்கு மருமகள்களை திருமணம் செய்து கொண்டார்கள். ராமனின் நிழலாகவும் அண்ணனுக்கு அடிமையாகவும் அண்ணனுக்கு பணி புரிவதே தன் வாழ்நாள் கடமையாகவும் நினைத்திருந்தார் லட்சுமணன். மற்ற தமையன்களும் இருந்தார்கள். ஆனால் இவர் மட்டுமே மிகுந்த பாசத்துடனும் பரிவோடும் இருந்தார் அண்ணனிடம். மனம் புரிந்த அன்றே தன் துணையின் மனம் புரிந்தாள் ஊர்மிளை. குலகுரு இதற்கு முன்றே ஒன்றை சொல்லியிருக்கிறார். நீ நினைத்த வாழ்வு உனக்கு கிட்டாது மகளே, கணக்கு பார்க்காதே, சங்கடம் என நினைக்காதே, சாபம் பெறுவாய், தியாகம் என நினைத்துக்கொள், உன் வாழ்க்கை மேம்படும் அப்படின்னு ஒரு முறை சொல்லியிருக்கிறாரு குலகுரு. அதை புரிந்து கொண்டாள் ஊர்மிளை. இப்பொழுதுதான் கைகேயி தன் சூழ்ச்சியால் ராமணனை ஈரேழு வருடங்கள் வனவாசத்திற்கு அனுப்ப முய முற்பட்டாள். அப்படி நட நடக்கும்போது கோசலை தேவி பலமற்ற பசுவாய் நானும் உன்னுடன் வருகிறேன் ராமா அப்படின்னு அழுகுறாங்க. உடனே ராமர் சொல்றாரு, உயிர் இருக்கும் வரை கணவனுக்கு மட்டுமே சேவை செய்ய வேண்டும், அதுவே ஒரு பெண்ணின் கடமை அம்மா, நீங்கள் இங்கே இருந்து அப்பாவிற்கு உதவி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதை கேட்ட உடனே சீதை சொல்றாங்க, அப்படி என்றால் என் ராமன் இருக்கும் இடமல்லவா இந்த சீதைக்கு அயோத்தி அப்படின்னு சொல்லி தானும் வனவாசத்திற்கு முற்படுறாரு மர உடை. மூத்தவள் சீதைக்கு வனவாசம், தனக்கு வெறும் வாசம் மட்டுமே என்று உணர்ந்த ஊர்மிளை தன்னை அழகுபடுத்தி கொண்டு மேம்படுத்தி கொண்டு மஞ்சத்தில் அமர்ந்திருக்கிறாள்.
லட்சுமணனுக்கு ஒரே குழப்பம். தன் அண்ணியைப் போலவே தானும் வனவாசம் வருகிறேன் என சொல்லிவிடுவாளோ ஊர்மிளை? இங்கேயே விட்டு சென்றால் எப்படி பதினாலு ஆண்டுகள் மனைவியை பிரிந்து இருப்பது என்ற பல சந்தேகங்களுடனும் குழப்பத்துடனும் லட்சுமணன் ஊர்மிளையை பார்க்கச் செல்கிறார். அப்போது தன் கட்டிய மனைவி ஒய்யாரமாய் உட்கார்ந்திருப்பதை பார்த்து, இவ்வளவு மகிழ்ச்சியில் மஞ்சத்தில் அமர்ந்திருக்கிறாய், நாடே அழுது கொண்டிருக்கிறது ராமன் அண்ணா வனவாசம் செல்வதை நினைத்து, நீ என்ன இப்படி இருக்கிறாய், சீ, நீயும் ஒரு பெண்ணா என கோபமாக லட்சுமணன் ஊர்மிளையை பார்த்து பேசுகிறார். அதற்கு ஊர்மிளை சொல்கிறார், ஸ்ரீராமருக்கு தானே வனவாசம் செல்ல வேண்டும் என்ற கூற்று இருக்கிறது, அவர் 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 மனைவியுடன் செல்ல போகிறார், உங்களுக்கு ஒன்றும் இல்லையே, பின்னர் நீர் ஏன் மர உரி தரித்து இருக்கிறீர் அப்படின்னு கேட்கிறாருங்க. உங்கள் அண்ணன் ராமருக்காக நான் என் சுகபோகங்களை இழக்க விரும்பவில்லை. என் பிறந்த வீட்டிலும் சரி புகுந்த வீட்டிலும் சரி நான் நன்றாக சுகபோக ராஜ வாழ்க்கையை வாழத்தான் வந்திருக்கிறேன் என்று ஊர்மிளை சொல்லிவிடுகிறாள். உடனே லட்சுமணன், பெண்ணே, உனக்கு இத்தனை பெரும் பேராசையா? சீ, நீயும் ஒரு பெண்ணா அப்படி என்று கோவப்படுகிறாள். மனசுத்தி பதிபக்தி இப்படி உனக்கு எதுவுமே கிடையாதா என்று கோபமாக பேசுகிறார் லட்சுமணன். மனசுத்தி பதிபக்தி என்று எதுவுமே உனக்கு கிடையாதா, நீயும் பெண்ணா என கோவப்படுகிறார் லட்சுமணன். அப்படி இருக்க தன்னை தானே ஏமாற்றிக் கொண்டு ஒரு கபட நாடகம் ஆடி தன்னை ஏமாற்றிக் கொண்டவளாய் மஞ்சத்தில் அமர்கிறாள் அழுது கொண்டே ஊர்மிளை. எதற்காக அவள் அப்படி செய்தாள்? தன் கணவன் தன் அண்ணனுக்கு அடிமையாக பணிபுரிய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார். இப்படி இருக்கும் சூழ்நிலையில் தானும் வனவாசம் வருகிறேன் என்று சொன்னால் அவர் என்ன செய்வது என்று குழம்பி தவிப்பார். அது மட்டும் இல்லாமல் இங்கேயே அரண்மனையில் விட்டு செல்ல வேண்டுமென்றாலும் கட்டிய மனைவியை இப்படி விட்டு செல்லலாமா என்று யோசித்து கொண்டே இருப்பார். காலம் முழுக்க அவருக்கு கஷ்டங்களே நிறைந்திருக்கும். அதனால் இப்படி ஒரு முடிவை எடுக்கிறாள் ஊர்மிளை. அதனாலே கபட நாடகம் ஆடி தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்கிறாள். கானகம் கவிவாசமானது சீதைக்கு, ஆனால் அந்தப்புறமோ பாலைவனமானது லட்சுமணனின் மனைவி ஊர்மிளைக்கு. எவ்வளவு பவித்திரமான காதல்! அலைக்கு அடித்து செல்லும் கடலலை போல அவள் இங்கும் போகாமல் அங்கும் இருக்க முடியாமல் தவித்தாள் அந்த பதினாலு ஆண்டுகளும். அரண்மனை வாழ்விலே ஒரு துறவு கொண்டாள் அந்த ஊர்மிளை. அப்போதுதான் ஒருமுறை நித்ராதேவி கண் முன்னே தோன்றி, மகளே, கண்மூடாமல் உறக்கத்தை புறம் தள்ளிவிட்டான் உன் கணவன். அதனால் லட்சுமணனின் தூக்கத்தை தொலைத்தால் மட்டுமே போரில் அவன் வெற்றி பெற முடியும். பதினாலு வருடங்களாய் அவன் தூங்காமல் இருப்பதற்காக நீ தூங்குவாயா என கேட்கிறாள். அதற்கு தன் கணவனுக்காக யோசித்து தான் தூங்க முடிவெடுக்கிறாள். பதினாலு வருடங்களாய் தூக்கம் அத்தனை இன்பமான ஒன்றுதான். ஆனால் பதினாலு வருடங்களாக தன்னுடைய சுகபோக வாழ்வையும் தன் கணவனுடன் இல்லாமலும் அரண்மனை வாழ்க்கையை துறந்து தன் தூக்கத்தையும் தன் கணவனின் தூக்கத்தையும் சேர்ந்தே தூங்குகிறாள் லட்சுமணனின் மனைவி ஊர்மிளை. அப்படி அவள் தூங்கியதால் தான் போரில் பல வரங்களை பெற்ற கண்ணிற்கு அகப்படாத இந்திரஜித் எனும் மேகநாதனை கொல்ல முடிந்தது லட்சுமணனால்.
போர் முடிந்து அனைவரும் வீடு திரும்பும்போது சீதையின் மூலமாக லட்சுமணன் தன் மனைவியின் தியாகத்தை அறிகிறான். அப்பொழுது அந்த புறத்திற்கு அவசர அவசரமாக சென்று ஊர்மிளையின் காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து,
என்னை மன்னித்துவிடு தாயே, கணவனின் பணி சிறக்க தனக்கென வாழாமல் கணவனுக்காக வாழ்ந்தாயே, உன்னை அப்படி பேசினேனே என்று அழுது கொண்டே, நீ ஆயிரம் சீதை தோன்றினும் உன் தியாகத்துக்கு ஈடாகாது தாயே என அழுது புலண்டார் லட்சுமணன். இத்தனை தியாகங்களை செய்த ஊர்மிளையின் வரலாறு போற்றப்படவில்லை என்பதே உண்மை. நன்றி.